மஞ்ச கயிறு. காரணம் கேட்டா என் தலைவன் கட்டிட்டு இருக்கிறான், அதனால நானும் கட்டிட்டு இருக்கிறேன். உன் தலைவன் ஏன் கட்டினா? அதுக்கு அவன் விளக்கம் தர்றான். என் தலைவன் முதல் படம் நடிக்க ஆரம்பிக்கும் போது அவன் வறுமையில இருந்தான், ஏழ்மையில இருந்தான். அவன் படங்கள் நன்றாக ஓட ஓட இந்த மாலையை போட ஆரம்பிச்சா, இந்த கயிறை கட்ட ஆரம்பிச்சா, அவன் விளங்கிட்டான், இந்த மாலையினாலதான் இந்த கயிறுனாலதான் எனக்கு பண வாய்ப்புகள் வருது, பணம் நிறைய வருது, அதனால அந்த கயிறை நான் கட்டுறேன், என் தலைவன் கட்டுறதுனால அதை பார்த்து நானும் கட்டுறேன். முட்டாள்களே, ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா விளங்கிக்கணும். கூத்தாடிகள் அதே போன்று பணத்துக்காக ஆடக்கூடியவர்கள் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டுதான் போவார்கள், மடிந்து போக மாட்டார்கள். இந்த உலகம் அதற்குத்தான் மயங்கி கிடக்கிறது. எங்காவது பார்க்க வாய்ப்பு கிடைக்குமா? அப்படி வளர்ந்து வரக்கூடிய அந்த நடிகர்களுக்கு மத்தியிலே பணம் கோடி கணக்கில் புரளத்தான் செய்யும். அதை ஒரு காரணமாக வைத்து அவன் அந்த கயிறினால் தானே வளர்ந்தான், அந்த மாலையினால் தானே அவன் உச்சத்திற்கு போனான், அவனை போன்று நானும் மாலையும் கயிறும் கழுத்திலும் கையிலும் கட்டுகிறேன் என்று சொல்லி இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள், வாலிப சமூகம் பள்ளிவாசலுக்கு வருகின்ற பொழுது மஞ்சள் கயிறோடு வருகிறார்கள், கருப்பு கயிறோடு வருகிறார்கள், சிகப்பு கயிறோடு வருகிறார்கள், இன்னும் உத்தர மாலைன்னுவாங்க. அந்த மாலையை போட்டுக்கிட்டு பள்ளிவாசலுக்கு வர்ற சில இளைஞர்கள் இந்த சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். இதெல்லாம் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அவன் சொல்ற குற்றச்சாட்டு என்ன? சஃபரு பீடை அப்படின்னுவான். நீ பண்ற இந்த முசீபத்து தான் அந்த சஃபர்ல உனக்கு பீடையா வந்து நிக்குது. எல்லாம் சஃபர் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அது பீடை இல்லை என்பதாக.